வணக்கம். இன்றைக்கி நம்ம சோயா சங்க்ஸ் வச்சு எப்படி ஒரு பக்கோடா மாதிரி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். சுடுதண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு சோயா சங்க்ஸை, அது பெருசாக இருந்தால் ரெண்டு ரெண்டாக இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட கொஞ்சம் மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு விழுது, உப்பு, கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர், இதையெல்லாம் கலந்து பெசரி வச்சுக்கோங்க. மிளகாத்தூள் 2 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், கரம் மசாலா தூள் 1 ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன், உப்பு 1/2 ஸ்பூன். உப்பு சரி பார்த்துட்டு பிறகு போட்டுக்குங்க. கார்ன்ஃப்ளவர் பொடி 2 ஸ்பூன். அதிகமாக போட்டால் கெட்டியாகிடும். 2 ஸ்பூன் போதும். இது எல்லாத்தையும் தண்ணி விடாமல் நல்லா பெசரி எடுத்து வச்சுடுங்க. நல்லா அழுத்தமாக பிசைங்க. அந்த மசாலாலாம் உள்ளே நல்லா ஏறணும். அதில் இருக்கிற தண்ணியே போதும், நீங்கள் அதிகம் தண்ணி ஊற்ற வேண்டாம். நல்லா அழுத்தி பிசைஞ்சு மசாலா எல்லாத்துலேயும் பதிகிற மாதிரி நல்லா பண்ணுங்கள். ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே ஊற விடுங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் காய வச்சு பொரிக்கலாம். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. அடுப்பு ஆன் பண்ணி கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விடுங்க. பொரிக்கிற அளவுக்கு ஒரு அரை டம்ளர் எண்ணெய் விடுங்க. நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நம்ம கலந்து வச்சுருக்கிற சோயாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிக்கலாம். சிம்லேயே வச்சுட்டு பொரிங்க, அப்போ தான் உள்ளே நல்லா வேகும். அது பாதி தான் போட்டிருக்கேன், மீதி பாதி பொரியுது. கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுட்டு சிம்லேயே வைங்க. ரொம்ப லோ சிம்மில் வைக்காமல் ஹாஃப் சிம்மில் வைங்க. நல்லா உள்ளெல்லாம் பொரியட்டும். ஒரு லைட்டாக கலந்து விடுங்க அப்பப்போ. நல்லா உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுற மாதிரி வரணும். இப்போ நல்லா முருவலாக வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வறுபடட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஒரு 5-10 நிமிஷம் ஆகும்.
இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு எடுத்துருங்க. இப்போ மீதி இருக்கிற சோயாவையும் பொரிச்சு பொரிச்சு எடுத்துடலாம். அதே மாதிரி சிம்மில் வச்சு நல்லா ட்ரை ஆனதும் பொரிச்சு எடுங்க. இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் வாசனையாக. இது பார்த்திங்கன்னா சிக்கன் மாதிரி இருக்குது. சாப்பிட்டாலும் சிக்கன் டேஸ்ட்டில் இருக்குது. குழந்தைகளுக்கும் தரலாம் தாராளமாக. நான்வெஜ் செய்யாதப்போ இந்த மாதிரி செய்து தரலாம். இது பொரித்து எடுத்ததுக்கப்புறம் இது கூட soya sauce, tomato sauce, onion, பூண்டு எல்லாம் பொடியாக கட் பண்ணி போட்டு ஒரு கிரேவி மாதிரி பண்ணியும் சாப்பிடலாம். அதுவும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி இதை இப்படியே விட போகிறேன். நல்லா ஜூஸியாக சாஃப்டாக இருக்குது. செய்து பாருங்கள், நல்லாயிருக்கும். இதுவும் நல்லா வெந்துருச்சு, நல்லா மொறுமொறுன்னு ஆயிடுச்சு. எடுத்துடலாம். முடிஞ்சிருச்சு. சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இன்றைக்கி கொஞ்சமாக குருமா வச்சுருக்கேன். இதில் பாதி எடுத்து நான் அந்த குருமாவில் போட போகிறேன். இதுவும் நல்லா தான் இருக்கும். செய்து பாருங்கள். சோயா குழம்பு, soya fry எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.